அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா வடசென்னை மாவட்டம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாணவி கலைவாணியின் ஏழ்மை நிலையை அறிந்து அவரது பிசியோதெரபி படிப்புக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு முதலாம் ஆண்டு கல்லூரி கட்டணமாக 75,000 ரூபாயை கலைவாணியிடம் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தனியார் மருத்துவக் கல்லூரியில் பிசியோதெரபி படிப்பதற்கு இடம் கிடைத்துள்ள வடசென்னை மாவட்டம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதி புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த திரு கோதண்டபாணி என்பவரின் மகள் கே கலைவாணி தனது தந்தை கூலி வேலை செய்து குடும்பத்தை வழிநடத்தி வருவதாக தெரிவித்து தனது படிப்புக்கு நிதி உதவி வழங்க வேண்டி கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு வேண்டுகோள் வைத்திருந்தார். தமிழகம் முழுவதும் எண்ணற்ற மாணவ மாணவியரின் கல்விக்கென ஆண்டுதோறும் கல்வி கட்டண நிதி உதவிகளை கருணை உள்ளத்தோடு வழங்கி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாணவி கலைவாணியின் வேண்டுகோளை கருணையோடு பரிசீலித்து அம்மாணவியின் படிப்புக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு நேற்று மாணவி கலைவாணியை நேரில் வரவழைத்து முதலாம் ஆண்டு கல்லூரி கட்டணமாக 75,000 ரூபாய்க்கான வரைவோலையை புரட்சித் தலைவி அம்மா பெஸ்ட் சேரிட்டபிள் டிரஸ்டில் இருந்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தங்கள் குடும்பத்தின் ஏழ்மை நிலையை அறிந்து பிசியோதெரபி கல்வி பயில்வதற்கான நிதி உதவியினை தாயுள்ளத்தோடு வழங்கிய கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு தனது மனமார்ந்த நன்றியை மாணவி கலைவாணி தெரிவித்துக் கொண்டார்.
எங்கள் அப்பா வந்து கூலி வேலை செய்கிறாங்க, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அம்மா கார்டியாலஜி பேஷண்ட். ஸோ எனக்கு வந்து பிபிடி பண்ணணுன்ட்டு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நான் வந்து மனு கொடுத்ததை பார்த்துட்டு எனக்கு வெரிஃபிகேஷன்லாம் வந்து எல்லாமே ஓகே ஆகிட்டு அம்மா எனக்கு செக் கொடுத்தாங்க. 75,000 செக் கொடுத்தாங்க. 2,40,000 அவங்களே ஏற்றுக்கிற மாதிரி எனக்கு ஃபீஸ் கட்டி ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
பொண்ணு வந்து இது மாதிரி பிபிடி கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டா அது எங்களால் முடியல. நாங்கள் அம்மாவை போய் மனு கொடுத்தோம். அம்மா அதை பரிசீலித்து பொண்ணுக்கு 2,40,000 ரூபா உதவித்தொகை வழங்கியிருக்காங்க. முதல் தவணையாக 75,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு வந்து நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பொண்ணு வந்து பிபிடி கோர்ஸ் போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நினைவாக இருந்தா. நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களால் வந்து படிக்க வைக்க முடியாது. அந்த ஒரு நிலைமையில இருக்கும்போது அம்மாவுக்கு மனு கொடுத்தோம். அம்மா வந்து அந்த மனுவை உடனடியாக ஏற்றுக்கிட்டு என் பொண்ணுடைய ஃபுல் ஃபீஸ் 2,40,000 ஏற்றுக்கிட்டு முதல் வருஷ ஃபீஸை நேற்று 75,000 கொடுத்தாங்க. அம்மாவுக்கு வந்து எப்படி கோடான கோடி நன்றி செலுத்துறதுன்னு தெரியல.